ஸோ இவனுடைய பிளான் இதுதான், அந்த பாம்பு வந்து இவங்களை கடிக்க வரும்போது அதை வந்து இவன் வந்து பிடிச்சிடலான்ற மாதிரி. ஸோ அந்த பாம்புக்கான கொஞ்சம் ட்ராப்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினை பார்த்து ஹீரோயின் கிட்ட தப்பாக நடக்க ட்ரை பண்ணுறான். ஸோ ஹீரோயின் எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக அந்த சேர்கள் இருப்பா இல்லையா, அவள் வந்து நீ ஏன் பக்கம் வா, நான் நீ என்ன சொன்னாலுமே கேட்குறேன் அப்படின்னு சொல்ல இவனும் நம்பி வந்து அந்த பொண்ணை கலட்டி விட டக்குன்னு அவ என்ன பண்ணிடுறான்னா இந்த வில்லனுடைய கண்ணையை ஆட்டையை போட்டு இவனை ஷூட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிறான். ஆனால் அதில் வந்து சேஃப்டி மோடு போட்டிருக்கும் இல்லையா, அதை எடுக்க தெரியல, அவ்வளோதான் வசமாக மாட்டிக்கிறா. அதுக்குள்ளே நம்ம ஹீரோயின் அவளுடைய கை கட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்து வில்லனுடைய மண்டையிலேயே ஒரே அடி. ஸோ இவங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வருது. ஸோ அதை பிடிக்கிறதுக்காக அந்த ஓனர் இருக்கான்ல அவன் ரெடியாக இருக்கிறான். ஆனால் அவனுக்கே ஒரு பாம்பு வந்து ட்விஸ்ட் வச்சிடுது. என்னன்னா மேலே இருந்து இன்னொரு பாம்பு வந்து அவனை அலைக்கா கொத்தி தூக்கிட்டு போயிருது. அது போக நம்ம ஹீரோயின் வில்லனுடைய மண்டையை அடிச்சு மட்டையாக்கிட்டு வேகமாக வந்து அந்த சின்ன பையனுடைய கட்டை வந்து அவுத்துட்டு இருக்கிறா. ஆனால் இந்த வில்லனுக்கு வந்து எதுவுமே ஆகாது போல, அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு வரான். அப்படி வரும்போது அந்த சின்ன பையனை ஒரு பாம்பு கடிக்க வந்திருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணிடுதுன்னா